ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் நானூற்றி முப்பதாவது நாமாவளியாக ஓம் திசாம் பதயே நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி எல்லா திசைகளுக்கும் அதிபராக இருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவன் எல்லா திக்குகளுக்கும் தலைவராக இருக்கார். அப்போ அந்தந்த திக்கில் இருக்கக்கூடிய அந்த தேவர்களுக்கும் தலைவன் யார்னா இறைவன் தான், முருகப்பெருமான் குமார பரமேஸ்வரன். அப்பேற்பட்ட அந்த ஒவ்வொரு திசைகளுக்கும் அதிபராக இருக்கார். எல்லா திசைகளிலும் இவருடைய புகழானது போற்றப்படுகிறது. இவருடைய புகழ் அந்தந்த திசையில் இருக்கக்கூடிய உயிர்களை வாழ வைக்கிறது. அப்போ இறைவனுடைய தன்மை அப்பேற்பட்டது. அதனால்தான் அவருடைய புகழை பாட வந்த அவதாரம் பண்ண அருணைய சுவாமிகள் திருச்செங்கோடு திருப்புகழில் வர்ணிக்கும் பொழுது, பக்தர் கணப்பிரிய நிறுத்த நடித்திடு பட்சி நடத்திய குஹ பூர்வ பশ্চিம தட்சிண உத்தர திக்குல பக்தர்கள் அற்புதம் என ஓதும் சித்திர கவித்துவ சத்த மிகுத்த திருப்புகழை சிறிது அடியேனும் செப்பன வைத்து உலகில் பரவ தரிசித்த அனுகிரகம் மறவேனே அப்படின்னு கேட்குறார். அப்படி இறைவனுடைய அருள் எப்பேற்பட்டதுன்னா பக்தர்கள் மீது பிரியமாக இருப்பாராம். அவர்களுக்கு அனுகிரகம் பண்ணுவதற்காகவே வெளிப்படக்கூடியவர். அப்பேற்பட்ட அந்த முருகப்பெருமான் அந்த மயில் மீது ஏறி வர அந்த அழகானது, அவருடைய புகழானது நான்கு திசைகளிலும், நான்கு திசைகளில் உள்ள அந்தந்த மூலை எட்டு திசை, மேலும் கீழும் பத்து திசை. அப்போ அந்த பத்து திசைகளிலும் பரவி இருப்பது இறைவனுடைய புகழ். அப்பேற்பட்ட அந்த பத்து திசைகளிலும் இருக்கக்கூடிய அடியார்கள் இவருடைய அந்த சத்த மிகுத்த திருப்புகழை கேட்டு அற்புதம் அற்புதம்னு அவ்வளோ வர்ணிக்கிறாளாம். அப்பேற்பட்ட அந்த செயலான அந்த திருப்புகழை, அந்த எப்பேற்பட்ட திருப்புகழ்னா சித்திர கவித்துவ சத்த மிகுத்த திருப்புகழ் அப்படின்றார். எல்லா பதினெட்டு புராணங்களில் இருக்க ரகசியங்கள்லாம் கூட அழகாக எடுத்து சொல்லக்கூடியது இந்த திருப்புகழுக்குள்ளே அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அப்பேற்பட்ட அந்த புகழை நான் சிறிது சொன்னேன் அப்படின்றார். அவ அப்பேற்பட்ட அவை அடக்கம் மாதிரி தன்னடக்கம் ம அருணா சுவாமிகளுக்கு, முருகனுடைய அருள் பெற்றவருக்கு அவ்வளோ அடக்கம் இருக்குது. அப்படி இறைவனுடைய அருளை பெற்றவர் இல்லையா, அவர் நேரில் தரிசனம் செய்தவர். அப்பேற்பட்ட அந்த முருகனுடைய புகழ் அத்தனை திசைகளிலும் அற்புதம்னு போற்றும் அளவிற்கு உன்னுடைய அனுகிரகம் எனக்கு கிடைச்சதுன்னு சொல்கிறார். அப்போ ஒவ்வொரு திசைகளிலும் இறைவன் தான் அதுக்கு அதிபதியாக இருக்கார். அந்த திசைகளுக்கு தலைவனாக இருக்கார். அந்த திசையில் இருக்கக்கூடிய தேவர்களுக்கும் அனுகிரகம் பண்ணக்கூடிய பெரும் சக்தி வடிவம் முருகப்பெருமான். அதை தான் இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக எல்லா திக்குகளுக்கும் அதிபராக இருப்பவருக்கு நமஸ்காரம்னு வர்ணிக்கிறது. ஓம் திசாம் பதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.